நம்ம Thangamani.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani.
இனிய காலை நேர கலகல கலகல வணக்கம் அண்ணே.
கலகலப்பான வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். எனக்கு என்ன குறை?
நீங்க கலகலப்பா தானே இருப்பீங்க.
அப்படித்தான் இருக்கணும்.
ஏண்டா அரசியல்ல போற போக்கு அப்படி இருக்கே.
அரசியல்ல பிரச்சனை, நாட்டுகள்ல பிரச்சனை, பல இடங்கள்ல பிரச்சனை.
ம் ம் ஓகே.
பிரச்சனைனா எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா, இன்னைக்கு ஜூன் 13ஆம் தேதி. 13 பற்றி ஏதாவது கொண்டு வந்திருக்கிறீங்களா? IMF கடன் வர தந்திருக்காங்க.
எங்க திருப்பினாலும் 13 13 13 தான் போய் கொண்டிருக்கேன்.
ஆ ம்
IMF பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து எங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு அனுமதி வழங்கி விட்டினான். அந்த சந்தோஷத்தோட தான் இன்றைக்கு நாளே எனக்கு விடிஞ்சது.
ஆமா, சும்மா இல்லை, $1 பில்லியன் இப்போ கிடைச்சிட்டு. ம்
நாங்க சும்மா ஆட்கள் இல்லை, எங்களோட கெப்பாசிட்டி வந்து அப்படி வேலை செய்யும்னா நாங்க அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறோம்.
ஆனால் குழப்படி செய்யாமல் இருந்தால் தான் தொடர்ந்து கிடைக்கும்.
நாங்க கடன் வாங்குறதுக்காக என்ன வேணுமென்றாலும் கதைப்போம், சரியா?
<laughs> சரி.
பிறகு சரி, அரசின் பயணத்தை மாற்றினால் மீண்டும் வரிசை யுகம் ஏற்படும்.
ஆஹா.
அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தனிப்பட்ட வெற்றி தோல்வியன்றி நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கப்படும் என்கிறார் சனாதிபதி.
ம்
இவர் இப்படி சொல்லும் போது செஹான் சேமசிங்க வந்து சொல்லியிருக்கிறார், ஜனாதிபதி ரணில் தான் எந்த விதமான இதுவுமே இல்லாமல் அவர் அடுத்த ஜனாதிபதியாகவும் வரப்போறார்.
ஆ ம் ம்
அவர் வந்து ஐக்கிய தேசிய கட்சியும் கிடையாது, பொதுஜன பெரமுனவும் கிடையாது.
ம் ம்
அவர் மக்களுடைய வேட்பாளராக களமிறங்குவாரே தவிர இந்தந்த கட்சிகளை பிரதிநிதித்துவம் பண்ணி நான் வாரேன்னு சொல்லி சொல்ல மாட்டார்.
ம் ஆமாம்.
அடிச்சு நான் சொல்றேன், இவர் தான் அடுத்த மகாத்மியா அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம் சரி சரி. எனவே அப்படிதான் மக்களும் சொல்றாங்க, பேச்சுக்களும் இருக்கு. ஆனா அப்பப்போ ஒவ்வொரு ஒரு ஆக்களோட பேர்களும் சொல்லப்படுகிறது. பாப்போம் மேடம்.
அவன் இவன் பலவத்தை கதைப்பான்.
ம் ம் ம்
கதையோ. குழந்தைகள் கொல்லப்பட்ட போது ஏன் நீங்கள் குரல் கொடுக்கவில்லை?
ம்
அனுரகுமாரவிடம் கையெழுப்பிய கேள்வி எழுப்பிய சைவ சமய தலைவர்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
சரியான நேரத்தில் நல்ல கேள்வியை கேட்டுட்டாங்க.
நல்லா கேள்வி கேட்டிருக்கிறேன். ஆனா இதை கொஞ்சம் நேரத்துக்கே கேட்டுதான் நல்லா இருக்கு.
ம்
ஒரு வருடத்திற்கு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்க முடியாது, நடைமுறை சாத்தியமற்றது என்கிறார் அமைச்சர் விஜயதாஸ்.
விஜயதாச ராஜபக்சவும் ஒரு சட்டத்தரணி தான். அவர்
ஆனா கதை கதை கதைன்னு மனுஷனும் கதைக்குது.
இல்லை, இப்ப அவர் சுதந்திர கட்சிக்குள்ள போனபடியா தான் இப்படி கதைக்கிறார்.
எங்க
இவ்வளவு நாளும் அமைதியாக தான் இருந்தது மனுஷன்.
இருக்கிற இருக்கிற இடங்கள் சேஃப்டி சோனா இருந்தா மட்டும் தான் கதைக்கே மேலும்.
ஆமா ஆமா ஆமா.
என்ன ஒரு வருடத்திற்கு ஓகே, அதாவது அதுதான் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல், மறை மாவட்ட ஆயர், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் நடவடிக்கை.
ம் ம் ம்
நாடு வந்து கஷ்டத்துல போய் கொண்டு கேட்கல, எதையாவது செய்து நிமித்துவோம் என்று சொல்லி அரசாங்கம் நினைக்கும்.
சரி,
ஆனால் இந்த ஆர்வலர்களும் எங்களுடைய ஆக்களும் ஏதாவது பண்ணி இல்லை சூழலை மாசுபடுத்தக்கூடாதுதான் ஏற்றுக்கொள்றோம் தான்.
ம் விட மாட்டாங்க.
ஆனா நாடு பிச்சை எடுக்கல ஒன்றும் செய்யல, அதை இதை கழிச்சு கொண்டு ஏதாவது செய்யத்தான் வேணும்.
ம் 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 சரி
ரணில் சஜித் யார் வந்தாலும் 13 முழுமையாக அமலாகும்.
சரி.
பெரும்பான்மை இனத்தவர்கள் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்கிறது விமல் தரப்பு.
ம் ம் ம்
ஆனாலுக்கு என்ன இன முரண்பாடுகளை தோற்றுவிக்க ட்ரை ஒன்று கொடுக்குறாங்க.
ம்
சரியா? முஸ்லிம் தரப்பு, தமிழ் தரப்பு, சிங்கள தரப்புன்னு சொல்லி இந்த டைம்ல பிரிச்சு பிரிச்சு கதைக்கிறாங்க.
ஓ
கதைச்சு அடிபட வைக்கிறதே இவர்களுடைய நோக்கம்.
ம்
எனவே நாங்கள் எல்லாரும் சுய புத்தியோடு சரியாக நடந்து கொள்ள வேண்டும்.
ம்
அமெரிக்க ஜனாதிபதியின் மகன் ஹண்டர் குற்றவாளி என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறார். என்ன எப்படி பாத்தீங்களா?
எந்த ஜனாதிபதி?
அமெரிக்க ஜனாதிபதி, பழைய ஜனாதிபதி
ஆஹா, முன்னாள் ஜனாதிபதி ஒரு ஆள் தான். எனவே பாப்போம் அவருக்கு என்ன.
இல்ல, ஜோ பைடன்.
ஓ, ஜோ பைடன்.
ஆமா,
அடடடடா.
அப்பா ஜனாதிபதியா இருந்தாலும் அப்பா மேலேயே பிள்ளையும் இருக்க இல்ல தானே. என்ன மறுசீரமைப்புகள் குழம்பினால் 2 வாரங்களில் பழைய நிலை, அமைச்சர் பந்துல எச்சரிக்கை.
ம் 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 ம்
பொருளாதார நிலை மாற்ற சட்டம் மூலம் நிறைவேற்றப்படுவதில் ஒற்றுமை அவசியம் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்
கொச்சிக்கடை புனித அந்தோனியாரின் திருவிழா இன்று.
ஆமாம், அந்த ஃபீஸ்ட் இன்னைக்கு நடக்க போகுது என்ன மாலை.
காலையில Tamil FM கேட்டு நான் வானமேலையிலே நிறைய விஷயங்கள் போய் கொண்டிருந்தது.
ஆம். ம் ம்
அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. Tamil FM தரும்.
மாலை. ஆமாம், மாலை பொழுதுல திருச்சொரு அந்த பவனி வரும்.
சரியா? சொரூப பவனி ஓ
எனவே அது மாலை பொழுதுல அங்கே கொச்சிக்கடை பக்கம் ஒரே விழா கோலமாகத்தான் இருக்க போகுது இன்றைக்கு.
விழா கோலமாக இருக்கும்.
ம் ம்
புனித அந்தோனியாரே எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளும்.
ஓகே.
தினக்குரல் முதற்கட்டமாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும். 13 காணி போலீஸ் அதிகாரம் இருக்கும்.
ம்
அவற்றுடனேயே 13வது திருத்தத்தை நிறைவேற்றுவோம்.
ம்
யாழில் இரான் விக்ரமரட்ன எம்பி வந்து உறுதி வழங்கியிருக்கிறார்.
ஓகே.
இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் என்று சொல்லி எல்லா டீட்டெயிலும் கொடுத்திருக்கிறோம்.
ம் ம் ம்
ஆனா செய்தா சந்தோஷம். 13 அறிவிப்பை வாபஸ் பெறுங்கள், தேசிய சுதந்திர முன்னணி தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
விமல் கம்மன்பில கூட்டுக்கு உதவும் கோட்டாபய என்று சொல்லி ஒரு செய்தி. அதே மாதிரி ஆட்சி அதிகாரத்தை நீடிக்க ரகசிய முயற்சி காலத்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
ஐயாவும் அப்பப்ப கதைக்கிறார். 13 திணித்தால் தெற்கின் எதிர்வினை வெளிப்படும் புதிய மக்கள் முன்னணி எச்சரிக்கையாம்.
ம்
உரிய காலத்தில் தேர்தல், ரணிலின் துருப்புச் சீட்டுக்கள் விரைவில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஓகே.
அந்த மனுஷன் சும்மா தான் இருக்குது.
ம் விட மாட்டாங்க, விட மாட்டாங்க.
ஆனா அந்த மனுஷனை சும்மா இருக்க விடுறானுகள் இல்ல.
ஆஹா.
தமிழன் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு வடக்கின் பங்களிப்பே முக்கியம், எதிர்கட்சி தலைவர் சஜித் சொல்லி இருக்கிறார்.
ம் ம்
இப்பதான் தெரியுது பாருங்கோ, வடக்குத்தான் எல்லாத்திலையும் வந்து ஹார்ட் அப்படின்றது வந்து இப்பதான் தெரியுது போல கிடக்கையா.
<laughs> ம் ம் டெஸ்ட் கிரவுண்டும் கட்டி கொடுக்க போறாருல்ல, போனவர் சொல்லிட்டு தான் வந்திருக்கார்.
தாய் கொழுப்ப சீரியல் இதோ தெரியா.
<laughs> சரி.
அமைச்சர் ஜீவனுக்கு எதிராக நடவடிக்கை, முதலாளிமார் சம்மேளனம் அரசாங்கத்திடம் கோரிக்கையாம்.
ம் ம் ஓகே.
அண்ணன் அண்மையில வந்து ஜீவன் தொண்டமான் நடந்து கொண்டது வந்து சரியில்லை என்று சொல்லி ஒரு பெரிய டோக் கொண்டு போய் கொண்டிருக்குதானே, அதுக்கு எதிராக இந்த மாதிரி கேஸ் ஒன்று கிளம்பி இருக்கு.
ம் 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 ஓகே. ம் ம்
ஊடகரிடம் மன்னிப்பு கோரிய அதிகாரிகள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம்
தபால் பணியாளர்கள் தொழிற்சங்க போராட்டம் நேற்று நள்ளிரவு ஆரம்பம் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் ம்
பாலர் பாடசாலை ஆசிரியர் கொடுப்பனவு அதிகரிப்பாம் என்ன, தேர்தலை கட்டாயம் நடத்தியாக வேண்டும் பேராயர் மல்கம் ரஞ்சித் சொல்லியிருக்கிறார்.
ம் சரி.
மைத்திரிக்கு எதிரான தடை உத்தரவு நீடிப்பு ஏற்கனவே நாங்கள் சொல்லிவிட்டோம்.
ம் ம் ஓகே.
தினகரன் பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும், தனிப்பட்ட வெற்றி தோல்வி அன்றி நாட்டின் வெற்றியே தீர்மானமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு பெரிய செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்
காசாவில் ஆதரவற்ற மக்களை அழிவிலிருந்து மீட்க வேண்டும், தெற்கு பிராந்தியம் உறுதி செய்வது அவசியம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
அடுத்து வரும் சில வாரங்களில் 15 மிக முக்கியமான சட்டங்கள் விரைவில் நிறைவேற்றப்படும் என்கிறார் அமைச்சர்.
ம் ஓ
அந்த 15 சட்டமும் வந்து பயங்கரமான சட்டமாக இருக்கும்.
ஆமாம், மக்களுக்கு நல்லதை செய்யும் சட்டமாக இருக்கணும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறோம்.
சரியா?
ம்
66 மெட்ரிக் டன் உளுந்து சுங்கத்தினால் பறிமுதலாம். என்ன சட்டவிரோதமா உளுந்த கூட கொண்டு வராங்க.
ம்
ஏன் இப்படி செய்கிறீங்கள் என்று கேள்வி கேட்க ஆக்கள் இல்லை.
ம் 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 உளுந்தும் இப்போ டிமாண்ட் தானே, விலை கூட 1000 ரூபாய்க்கு மேலே.
உண்மை இல்லை.
எனவே அதை சட்டவிரோதமாக கொண்டு வந்தால் தான் ஓரளவுக்கு டிமாண்ட் ப்ரைஸில் கொடுக்கலாம் என்று சொல்லி கொண்டு வராங்க போல.
அதுக்கு சட்டவிரோதமாக கொண்டு வரணும்.
கொண்டு வரேன் அது. ஆமாம், ஆனால் சுங்கமாக பிடிச்சிடுவாங்க, நோவரி.
ஏன் ஊக்குவிக்காதீங்கோ, பிடிச்சிட்டாங்க, பிளந்து விட்டுருவாங்க.
ஆ சரி.
அதுக்கு பெருந்தோட்ட மக்களுக்கான ஹாப்பி எஸ்டேட் திட்டம் வந்து ஆரம்பம் செய்யப்பட்டிருக்காம் அண்ணன்.
ம்
சுகாதாரத்தன்மை உறுதி, மக்கள் அச்சமின்றி நீரை அருந்த வேண்டும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. எனவே இது இன்றைய தினம் வந்திருக்கிற தினகரன் பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது. இவ்வளவுதான் விஷயம்.
ஓகே, இவ்வளோதான் விஷயம் இன்னைக்கு. ம் ம் ம்
நல்லபடியா எல்லாத்தையும் கதைச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
ம் ம்
நான் போயிட்டு வரேன். Tamil FM தொடர்ந்து கேளுங்கோ. தங்கமணி கதைச்சதை வந்து லைவா கேட்க தவறிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா Tamil FM Srilanka YouTube சேனலுக்கு போங்கோ.
ம்
அங்க தங்கமணி கதைச்சது இன்னொரு 20 25 நிமிஷம் 30 நிமிஷத்துக்குள்ள வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
தங்கமணி இந்த மீடியா டீம் வந்து டக்குன்னு போடும்.
அவ்வளவு பரபரப்பா வேலை செய்வினம்.
ஆமாம், நரேந்திர மோடியோட மீடியா டீம் மாதிரி.
ஆமாண்ண. நான் உங்களை மீண்டும் நாளை சந்திக்கிறேன். வெள்ளியில் துள்ளி வருவேன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஆ அதே உற்சாகம் நாளைக்கு தொடரட்டும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
தங்கமணி நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு.